Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் தமிழ்நாடு இம்பார்ட்டன்ட் current affairs தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் சிபி ராதாகிருஷ்ணன். கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். palluyir parambariya thalam என்றால் என்ன? பாரம்பரிய பல்லுயிர் தளம் என்பது சூழலியல் முக்கியத்துவம் வாய்ந்த நிலப்பரப்பு, கடலோர மற்றும் உள்ளூர் நீர்நிலைகள், பல்லுயிர் தன்மை மிக்க தாவர விலங்கின சிற்றினங்களின் வாழ்விடங்கள், பரிணாம முக்கியத்துவம் வாய்ந்த சிற்றினங்களின் வாழ்விடங்கள் போன்றவற்றை பாதுகாக்கும் நோக்கத்திற்காக அமைக்கப்பட்டது. ஒரு பகுதியை palluyir parambariya thalamaga அங்கீகரிப்பது உள்ளூர் மக்களுக்கு பெருமை சேர்க்கிறது. தமிழ்நாட்டின் முதல் palluyir parambariya thalam எது? விடை அரிட்டாப்பட்டி. தமிழ்நாடு அரசு 22/11/2022 அன்று உயிரியல் பன்மை சட்டம் 2002 பிரிவு 37(1) கீழ் மதுரை மாவட்டம் அரிட்டாப்பட்டி மற்றும் மீனாட்சிபுரம் கிராமங்களில் உள்ள 193.215 ஹெக்டேர் பரப்பிலான பகுதியை தமிழகத்தின் முதல் palluyir parambariya thalamaga அறிவித்தது. அரிட்டாப்பட்டி கிராமம் 7 சிறு குன்றுகளை தொடர்ச்சியாக கொண்டுள்ள பகுதியாகும். மலைக்குன்றுகளின் தனித்துவமான நிலப்பரப்பு இப்பகுதியில் முக்கிய நீர் ஆதாரமாக உள்ளது. இங்குள்ள ஆனைகொண்டான் ஏரி 16ஆம் நூற்றாண்டில் பாண்டியர்களின் ஆட்சியில் கட்டப்பட்டது. அரிட்டாப்பட்டி கிராமத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் 250 பறவையினங்கள் உள்ளன. இங்கு பல்வேறு சமண சிற்பங்கள், சமண படுக்கைகள், தமிழ் பிராமி கல்வெட்டுகள், வட்டெழுத்து கல்வெட்டுகள், 2200 ஆண்டுகள் பழமையான குடவரை கோயில்கள் உள்ளன. தமிழ்நாட்டின் இரண்டாவது palluyir parambariya thalamaana காசம்பட்டி எங்கு அமைந்துள்ளது? விடை திண்டுக்கல் மாவட்டம். தமிழ்நாடு அரசு 27/3/2025 அன்று திண்டுக்கல் வனப்பகுதியில் அழகர்மலை காப்புக்காடுக்கு அருகில் அமைந்துள்ள காசம்பட்டியை உயிரியல் பன்மை சட்டம் 2002 கீழ் தமிழ்நாட்டின் இரண்டாவது palluyir parambariya thalamaga அறிவித்தது. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தாலுகா ரெட்டியப்பட்டி பஞ்சாயத்து காசம்பட்டி கிராமத்தின் மையப்பகுதியில் அமைந்துள்ள வீரகோவில் காடுகள் 4.97 ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. வீரகோவில் கோயில் காடுகள் பல்லுயிரி பன்முகத்தன்மையின் முக்கிய இடமாகும். இக்காடுகள் 48 தாவர இனங்கள், 22 புதர்கள், 21 கொடிகள் மற்றும் 29 மூலிகைகள் உட்பட தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் தாயகமாகும். வீரகோவில் கோயில் காடுகளில் உள்ளூர் தெய்வமான வீரணன் குடிகொண்டுள்ளதால் உள்ளூர் மக்களால் போற்றி பாதுகாக்கப்படுகிறது.
தமிழ்நாட்டின் மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தளம் எது? விடை எலத்தூர் ஏரி. தமிழ்நாடு அரசு 1/9/2025 அன்று ஈரோடு மாவட்டம் எலத்தூர் ஏரியை தமிழ்நாட்டின் மூன்றாவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவித்தது. எலத்தூர் ஏரி 37.42 ஹெக்டேர் பரப்பளவு கொண்டது. இது பல்வகை பறவைகள், நீர்வாழ் உயிரினங்கள், பல்வகை ஈரநிலை அமைப்புகளுக்கு முக்கிய வாழ்விடமாக உள்ளது. இங்கு புலம்பெயர் காலங்களில் சுமார் 5000க்கும் மேற்பட்ட பலவகை பறவைகள் காணப்படும். அழிந்து வரும் உயிரினங்களான நதிக்காக், பெரிய புள்ளி கழுகு ஆகிய பறவைகளையும் கம்பளக்கழுத்து நாரை, ஓவிய நாரை, கிழக்கு நீர்த்தாரை ஆகியவற்றையும் பாதுகாக்கும் இடமாக எலத்தூர் ஏரி உள்ளது. மேலும் 38 தாவர வகைகள், 35 பட்டாம்பூச்சி வகைகள், 12 வகை ஊர்வனங்கள், 7 வகை பாலூட்டிகள் உள்ளிட்ட உயிரினங்களுக்கும் இந்த ஏரி வாழ்விடமாக உள்ளது. தமிழ்நாட்டின் நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலமான நாகமலை குன்று எந்த மாவட்டத்தில் அமைந்துள்ளது? விடை ஈரோடு மாவட்டம். 8/10/2025 அன்று தமிழக அரசு உயிரியல் பன்மை சட்டம் 2002 பிரிவு 37(1) கீழ் 32.22 ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட ஈரோடு மாவட்டத்தில் உள்ள நாகமலை குன்றினை தமிழகத்தின் நான்காவது பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவித்தது. நாகமலை குன்று ஒரு சூழலியல் வளமிக்க இடமாகவும் மற்றும் இடம்பெயர்ந்து வரும் மற்றும் உள்ளூர் பறவைகள், நீர்வாழ் உயிரினங்கள், பல்வேறு ஈரநில சுற்றுச்சூழல் அமைப்புகளுக்கு முக்கிய வாழ்விடமாக உள்ளது. இங்குள்ள முக்கிய உயிரினங்களில் பெரிய புள்ளிகள் கொண்ட கழுகு, வெளிரிய பூனை பருந்து மற்றும் பென்னெலிக்ஸ் கழுகு ஆகியவை அடங்கும். நாகமலை குன்றின் இரும்பு காலத்தைச் சேர்ந்த கற்குவை வட்டங்கள், பாறை மறைவிடங்கள் மற்றும் பழங்கால முக்கியத்துவம் வாய்ந்த கலைப்பொருட்கள் அதன் வரலாற்று ஆழத்தை எடுத்துக்காட்டுகின்றன. தொல்லியல் துறையால் பதிவு செய்யப்பட்ட 400 ஆண்டுகள் பழமையான ஆஞ்சநேயர் கல்வெட்டு நாகமலையின் கலாச்சார பாரம்பரியத்தை எடுத்துரைக்கிறது. தமிழ்நாட்டின் பல்லுயிர் பாரம்பரிய தலங்கள் அவை அமைந்துள்ள இடங்களில் தவறான இணையை கண்டறிக. விடை எலத்தூர் ஏரி, திருப்பூர். சரியான பதில் எலத்தூர் ஏரி, ஈரோடு மாவட்டம். இந்தியாவில் உயிரியல் பன்மை சட்டம் எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டது? விடை 2002ஆம் ஆண்டு. சர்வதேச உயிரியல் பன்மை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது?
விடை மே 22. தேசிய பல்லுயிர் ஆணையத்தின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? விடை சென்னை. கீழே கொடுக்கப்பட்டுள்ள பல்லுயிர் பாரம்பரிய தலங்களை காலவரிசைப்படி எழுதுக. விடை 1, 4, 2, 3. நண்பர்களுக்கான கேள்வி, இந்தியாவில் எத்தனை உயிர்கோள காப்பகங்கள் உள்ளன? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.